Hi friends, welcome to up and down Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு விடுகதை தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய விடுகதை விடுகதை 59. இந்த விடுகதைக்குரிய வினாவை நான் சொல்லிடுறேன். விடையை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. 59வது விடுகதைக்கு உரிய வினா, காற்றாக சென்று இசையாக வெளி வருகிறது, அது என்ன? 59வது விடுகதைக்குரிய வினாவை நான் மீண்டும் சொல்றேன். காற்றாக சென்று இசையாக வெளிவருகிறது, அது என்ன? ரொம்ப எளிமையான ஒரு விடை தான். நீங்க இதற்குரிய விடையை கண்டுபிடிச்சா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இதற்குரிய விடையை நீங்க சரிபார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க கண்டுபிடித்த விடையுடன் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இதற்குரிய விடை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அங்கே போய் நீங்க சரிபார்த்துக்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.